Pregnancy எப்போ, குழந்தை குட்டிச்சாரு எப்போ, அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
அவங்க சில பேர் வாமிட் பண்ணுவாங்க, அப்படியே தலையெல்லாம் சுத்துவாங்க. ஆடிட்டே தான்டா இருப்பேன்.
உன்னால் என்ன பண்ண முடியும்?
உங்களுக்கு வந்து அவ்வளோ வயித்தெரிச்சல் இருக்கு. Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போதான் ஒரு மதியம் பக்கம் தான் வந்து கொஷின் ஆன்சர் வந்து vlog போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரெக்வஸ்ட் வந்துச்சு. 1000 ரெக்வஸ்ட்டில் மெசேஜ் வந்துச்சு. ஐயோ, என்னால் படிக்கவே முடியல. அதில் வந்து முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க, நிறையா பேர் தப்பாகவும் கேட்டிருக்கீங்க, தப்பாகவும் பேசியிருக்கீங்க, நல்லாவும் பேசியிருக்கீங்க. எல்லாமே இந்த வீடியோவில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்ட் பண்ணோடனே வளவளன்னு பேச வேணாம், நம்ம வந்து கொஸ்டின்குள்ளே போயிடலாம். நிறையா கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க. அதில் வந்து நான் முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும் எழுதி வச்சிருக்கேன். இதுவே 1.5 பேஜ் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து படிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து அம்மா வீட்டில் வந்து நீங்கள் நகை போடலையா அப்படின்னு சொல்லி ஹர்ஷு அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு லவ் மேரேஜ். அது இல்லாமல் எனக்கும் வந்து நகை கேட்க விருப்பம் இல்லை. எனக்கா இருந்தாலும் சரி, அஸ்வினுக்கா இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு சின்னதாக ஏதாவது பண்ணால் கூட நாங்கள் அதை வேணாம் தான் சொல்லுவோம்.
பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா நகை பண்ணி அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
ஆனால் வெளியே சொல்லிட்டதில்லை.
அவங்களும் சொல்லிக்க வேணாம், நாங்களும் சொல்லிக்கிட்டது இல்லை. அம்மா வந்து பண்ணியிருக்காங்க, அம்மா அப்பாவும். ஆனால் வந்து எப்படி சொல்றது, நாங்களும் வந்து வாண்டடா இந்த மாதிரி நகை போடுங்கன்னு நாங்கள் கேட்க மாட்டோம். அதான் உண்மை.
ம்.
ஏன் லவ் மேரேஜ், அப்புறம் நாங்களும் வந்து அதை கேட்க விருப்பம் இல்லை, விட்டாச்சு.
எங்களுக்கு இந்த பர்த்டே இந்த மாதிரிலாம் வரும்போது ஏதாவது எடுத்து கொடுப்பாங்க.
ரெண்டு பேருமே ஏதாவது செய்வாங்க.
ம்.
எனக்கும் சரி அஸ்வினுக்கும் சரி, எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஏதாவது செய்வாங்க. அடுத்தது, நீங்கள் எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? ரமணின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க.
எப்படி
சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க
சொல்லுங்க?
தெரியல. ஆனா நான் மோஸ்ட்லி உண்மையில தான் இருப்பேன். வீடியோ வந்தா மட்டும் சிரிப்பேன். உங்க வீட்லயே வந்து சிரிப்பேன். நான் ரொம்ப சிரிச்சுட்டு இருந்தேன், இப்ப கொஞ்சம் அடங்கிட்டேன்.
சாருவோட கேரக்டர் அவங்க கூட சுற்றுற எல்லாருக்கும் தெரியும். அவள் சிரிக்கிறதா இருந்தாலும் சரி, கோவமாக இருந்தாலும் சரி, அது கூட இருக்க எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாத்துக்கும் தெரியும்.
எனக்கு மெயினாக தெரியும்.
நெக்ஸ்ட் ஒன்னு, எப்ப வீடு கட்ட போறீங்க, எனி அப்டேட் பாலா கீர்த்தி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க.
பாலா கீர்த்தி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க.
வேற ஒருத்தவங்க.
வேற ஒருத்தவங்களா? வேணாம்.
நான் அந்த ஐடியான்னு பார்த்தா இல்லை, அவங்க ஐடி இல்லை, பாலா நான் ஐடி இல்லை.
சரி சரி,
எப்ப வீடு கட்ட போறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. அதுக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் இப்பவும்.
தெரியல. ஆனால் கட்டுவோங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆனால் எப்போ கட்டுவோம், ஏது கட்டுவோம்னு ஒன்றும் தெரியல.
ஆனா எங்களுக்கு ஒரு வெறி இருக்கு, கண்டிப்பா கட்டிடணும்னு. அதுக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
பட் இவ்வளோ சீக்கிரமாக எல்லாத்தையும் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிடாது. ஏன்னா கண்டிப்பாக வீடு கட்டுறது எல்லாருக்குமே
ஏன்னா வீடுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
அது கட்டுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்.
மிடில் கிளாஸ் எல்லாருக்குமே, நம்ம எல்லாத்துக்குமே என்ன ஆசை, வீடு கட்டணுங்கிறது ஆசை. அது வந்து நம்ம சீக்கிரமா கடவுள் கொடுத்துட மாட்டாரு.
ம்.
அதுதான் நமக்கு இருக்க பெரிய ஆசையே. அதை வந்து ஈஸியா கடவுள் கொடுக்க மாட்டாரு, கொஞ்சம் சோதிப்பார், லேட் ஆகும். அதே மாதிரிதான் இப்ப நாங்களும் கட்டணும்னு நினைப்போம்.
எங்களுக்கெல்லாம்
ஆனா வந்து அதுக்கான பணம் இருக்காது, அதுக்கான எந்த ஒரு சோர்ஸும் இருக்காது.
எதுவும் இருக்காது. வாய்ப்பேச்சு மட்டும், வாய்ப்பேச்சு மட்டும் பேசுவோம். கட்டுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறேன்னு. ஆனால் இதுவும்
ஆனா அது கஷ்டம். ஆனா கூடிய சீக்கிரம் கட்டுவோன்ற நம்பிக்கை இருக்கு.
ம்.
நெக்ஸ்ட் வந்து உங்க ஹேர் எப்படி இவ்வளோ லாங்கா இருக்கு, டிப்ஸ் சொல்லுங்க, உங்க ஹேர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி செல்ஃபி குயின் கேட்டிருக்காங்க.
ஹேரு லாங்காக இருக்கா? கட் பண்ணிட்டாலே.
லாங்கா நிறைய பேர் லாங்கா இருக்குன்னு இதுவே லாங்குங்கிறாங்க.
கட் பண்ணிட்டாங்க எல்லாம்.
நான் வந்து ரொம்ப பெருசா இருக்கும் ஹேரு, ஆனா வந்து பாதி கட் பண்ணிட்டேன். அப்ப விட்டுருந்தாலே எனக்கு முட்டி வரைக்கும் வளர்ந்துருக்கும். இப்ப ஸோ தேவையில்லாம கட் பண்ணிட்டேன்.
ம்.
ஹேருக்கு என்ன மெயின்டைன் பண்றீங்கன்னு கேக்குறீங்க. எங்க ஹேருக்கு வந்து எங்க பாட்டி காய்ச்சின எண்ணெய் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதையும் வந்து நான் கண்டினியூஸா கரெக்டா யூஸ் பண்ண மாட்டேன். ரெகுலரா எப்பயாவது தலைவலிக்கிற மாதிரி இருக்கும், அப்பதான் எண்ணெய் எடுத்து தேய்ப்பேன்.
எப்பயாச்சும். ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ரொம்ப முடி மோசமா இருந்துச்சு. இப்போ எங்க அம்மா வந்து எண்ணெய் காய்ச்சி கொடுக்கல, அதை தேய்க்கிறங்காட்டி பரவாயில்ல.
சாரு வந்து ஹேர் கட் பண்ணல அப்படின்னா சாருவோட சிஸ்டரை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க வந்து ஹேர் கட் பண்ணல, அதனால் அவங்க ஹேர் வந்து எப்படி இருக்கும், அதை விட ஒரு மடங்கு, ஒரு மடங்குலாம் இல்லை, அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும் சாருக்கு கட் பண்ணாமல் இருந்திருந்தா.
அவளை விட அதிகமா இருந்துச்சு அப்பவே, அவ்வளோ இருந்துச்சு.
ம்.
அடுத்தது ப்ரோ, நான் லவ் பண்ற பொண்ணு நேமும் சாரு தான், சாருக்கா மாதிரி தான் இருப்பாங்க.
முடிஞ்சு போனோம், முடிஞ்சு
சாருக்கா கோவத்தை பத்தி சொல்லுங்க, தனுஷ் கொடி அப்படின்னு அர்த்தம்.
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். தனுஷ்கோடி அவ்வளவுதான், கடைசி காலத்தில் தனுஷ்கோடி தான்.
சொல்லுங்க அஸ்வின்.
பேரும் சாரு அப்படின்னும் போதே பக்குனாச்சு.
பேரும் சாரு என்ன மாதிரியே தான் இருப்பாங்களாம். ஆனா இப்ப நான் என்னோட கோவத்தை பத்தி நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
ம். கோவம் மட்டும்தான் வரும், சிரிப்பு வந்து அடுத்தவங்க கிட்ட வரும், கோவம் என்கிட்ட மட்டும்தான் வரும். நானாக போய் ஏதாவது காமெடி பண்ணி சிரித்தாலுமே சாரு வந்து சரி மூடு போதும் அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிடுவாங்க. ஸோ அவங்க கோவம் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். மற்றபடி அவங்க சிரித்தா நம்ம சிரிக்கலாம், அவங்க கோவப்பட்டால் நம்ம வந்து அமைதியாக இருக்கணும், அவ்வளவுதான். இப்படி வச்சு தான் பொழப்பு ஓடிட்டு இருக்கு.
மோஸ்ட்லி இதை யாராவது எல்லா ஒரு பேரும் சாரு தாங்க அப்படின்னு யாராவது வந்து அஸ்வின் சொன்னாங்கன்னு வச்சு, நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி சாரு தான் அப்படின்னாங்கன்னா அப்ப முடிஞ்சிச்சு, அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க.
பேரை சொன்னாலே அதான் சொல்லுவேன், சாரு சிஸ்டர் மாதிரியே தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிடுவேன், முடிஞ்சு போச்சு.
நெக்ஸ்ட் ஒண்ணு, சாரு டிகிரி கண்டினியூ பண்ணலையா, I am Sathya அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க.
சாருவோட டிசி வந்து I'm Sathya, Sathya சாருவோட டிசி வந்து மிஸ் ஆயிருச்சு.
ஒரு பெரிய இதுல வந்து என்னோட டிசி மிஸ் ஆயிடுச்சு, அது ஒரு ப்ராப்ளம் தான்.
அந்த ப்ராப்ளம்னால இப்போ டிசியை வந்து ரெக்கவர்
இப்ப எங்க பக்கத்துல, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு காலேஜ் இருக்கு, அங்கதான் போய் நான் டிகிரி போடலான்னு பிளான் பண்ணேன். இப்போ வந்து டிசிக்கு வந்து சென்னை போகணும்,
சென்னை ஆர் மருதமலை சைடுன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு கேட்டு அவங்க காலேஜ் நாங்கள் ஒரு 1 இயராக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ஸ்டாஃப் எல்லாருமே வந்து கால் பண்ணி கேட்டுகிட்டே தான் இருக்கோம்.
மருதமலை சைடு, இந்த ரெண்டு சைடு போகணும்.
பட் அங்கேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. நம்மளே தான் இறங்கி பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துருச்சு கொஞ்ச நாள்.
போய் நம்ம ஜெராக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வரணும். ஒரு 2-3 மந்த்ஸ்ல கண்டிப்பா இந்த டிகிரி ஏதாவது ஜாயின் பண்ண, செகண்ட் இயர் ஜாயின் பண்ணணும் நான்.
ஸோ டிசி இல்லாமல் ஏதாவது காலேஜில் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதுவும் கரஸ் தானம்மா? கரஸ் தான்.
தான் ஸ்ட்ரைட்டான போய் படிக்க முடியாது.
ம். வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன்று, சாருக்கா நீங்கள் ஐலைனர் சூப்பராக போடுறீங்க, அகைன் ஐலைனர் வீடியோ போடுங்க, மிஸ்ஸஸ் not little அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க அவங்க.
போட்ட ஐலைனர் வீடியோ நல்லா போயிருக்கா?
தெரியல.
அதுவே போகல, மறுபடியும் எப்படி போடுறது?
இல்லை, ஃபஸ்ட்டு ஐலைனர் போட்ட வீடியோ வந்து 3 lakhs போயிருந்துச்சு. செகண்ட் ஐலைனர் போட்ட வீடியோ தெரியல எவ்வளோ போயிருக்குன்னு. 1 lakh தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ மறுபடியும் ஐலைனர் வீடியோ போகலாம்.
ஐலைனர் வீடியோ வேணாம்ப்பா, ஏதாவது நான் புதுசாக ஐலைனர் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்துச்சு நான் வேணா நான் வீடியோ போடுறேன்.
ம்.
சும்மா சும்மா ஐலைனர் வீடியோ போட்டுட்டு இருக்க முடியாதுல்ல.
ஆமாம்.
நான் வந்து நெக்ஸ்ட் டைம் என் தங்கச்சிக்கோ யாருக்காவது ஐலைனர் போட்டு விடுவோம் வேணா வீடியோ போடுறேன். அந்த மாதிரி நிறைய கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்து வச்சேன் என் தங்கச்சிக்கு ஐலைனர் போடுறதெல்லாம். ஆனால் அதெல்லாம் போஸ்ட் பண்ண முடியல, அதுக்குள்ள மொபைல் இதாயிருச்சு அதுன்னு.
ம்.
அடுத்து வந்து உங்க லைஃப்ல மறக்க முடியாத நாள் என்ன? சுபா பிரேம். என் லைஃப்ல வந்து எப்படி சொல்றீங்கன்னு தெரியல, நல்ல நாளா இல்ல கெட்ட நாள்ல மறக்க முடியாத நாளா இல்ல நல்ல நாள்ல மறக்க முடியாத நாளான்னு கேக்குறீங்க.
ரெண்டு நாளுமே சொல்லுமா, ரெண்டு நாளுமே கல்யாண நாள் தான்.
சந்தோஷம் வந்து ரொம்ப மறக்க முடியாத நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நான் சந்தோஷமா இருந்த நாள்னு பாத்தீங்கன்னா
அதுவும் கல்யாண நாள் தான். வீட்டை விட்டு ஓடி இருந்தது. சரி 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 சொல்லு. சரி சரி.
எங்க பாட்டி தாத்தாவோட 60ஆம் கல்யாணத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்த வாழ்க்கையில அந்த நாள் மட்டும் திரும்ப கிடைக்கவே கிடைக்காதோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அந்த ஒரு நாள்.
ம்.
அப்புறம் வந்து ஸ்கூல் லைஃப்ல ரொம்ப கஷ்டமான நாள்னு பாத்தீங்கன்னா என் மேரேஜ் டைம்.
ஆமாம், அது எல்லாருக்குமே நடக்கிற ஒரு விஷயம் தான். கல்யாணத்தன்னைக்கு சண்டை வருது, மன கஷ்டமாக இருக்கிறது, இதெல்லாமே நடக்கிறது தான்.
அக்கா உங்களை பாடி ஷேமிங் பண்ணியிருக்காங்களா, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பாடி ஷேமிங்காக எல்லாமே பண்ணியிருக்காங்க.
மெஸ்ஸஸ் ஜுத்து பொண்ணு. எப்படி சொல்றது, ஒரு 100 கமெண்ட் வந்தா அதுல கண்டிப்பா 30 கமெண்ட் பாடி ஷேமிங் கமெண்ட் தான் இருக்கும். மித்தது எல்லாமே நல்லா இருக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு போயிருவாங்க. இந்த ஒரு கொஞ்சம் பர்சன்டேஜ் மட்டும் பாடி ஷேமிங் பண்ணுவாங்க. நீ எல்லாம் எதுக்கு ஆடுற, எப்படி நீ இவ்வளோ, எப்படி நீ ஆடுறன்னு கேட்பாங்க.
இந்த உடம்பு வச்சுட்டு எப்படி ஆடுற,
ஏன்னா அது என்னோட டேலண்ட். என் உடம்பு வச்சுட்டு சில பேர் உடம்பு வச்சுட்டு சில நிறைய பேருக்கு ஆட முடியாது.
இதை விட பயங்கரமாலாம் வச்சு ஆடிட்டு இருக்காங்க.
ஆடி இருக்காங்க.
டேலண்ட்டு.
ஏன் உடம்பு இருக்க பொண்ணுங்க இப்படி ஆடினா ஏன் இப்படி பாக்குறீங்க? உங்களால ஆட முடியுதான்னு வேற வந்து கேக்குறீங்க. மனுஷன் எதுக்கு கால் கையெல்லாம் படைச்சிருக்கான், ஆடுறதுக்கு தானே.
அதே மாதிரி தான் இவங்களுக்கு வாயை படைச்சி வச்சுட்டு பேசுகிறதுக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் இவங்களை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான்
இவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நானா என்ன சொல்ல, நீங்க திருந்த மாட்டீங்க, ஆடிட்டு தான்டா இருப்பேன்.
ஆமாம், நான் ஆடிட்டே தான்டா இருப்பேன், உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணு.
அதான் உங்களுக்கு வந்து அவ்வளவு வயித்தெரிச்சல் இருக்கு. அது என்னன்னு எனக்கு சுத்தமா தெரியல, ஏன் இப்படி நீங்க பண்றீங்க? கமெண்ட்ஸா இருக்கட்டும் சரி, இப்ப நாங்க ஒரு நகை எடுத்துட்டோம்னு போட்டா கூட உங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்க. எது பண்ணாலும் பேசுறதுக்குன்னு ஒரு ஆள் வந்துடுறீங்க. இந்த ட்ரெஸ் இது இப்பதான் பொங்கலுக்கு கட்டியிருந்தேன், அதுக்குள்ள இந்த வீடியோ கட்டியிருக்கேன், ஏன் உன்கிட்ட சாரியே இல்லையா அப்படிம்பீங்க. நெக்ஸ்ட் சாரி கட்டினா உங்களுக்கு என்னப்பா பணம் வருது, அதனால நீங்க சாரி அடிக்கடி மாத்துவீங்க.
ஸோ இந்த மாதிரி எல்லாருமே ஒவ்வொன்றும் சொல்கிறதுனால நாங்கள் யாரையுமே காதில் வாங்கிக்காமல் கண்டுக்காமல் எங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல இப்போ பாடி ஷேமிங் பண்றவங்கள்ட்ட என்ன பேசுறீங்க? நாளைக்கு உனக்குன்னு ஒரு பொண்டாட்டி வந்தாலுமே கல்யாணம் ஆகி உடம்பு வராம இருந்துருமா?
இல்லை அவங்களுக்குன்னு ஒரு பொண்ணு பிறந்தா அந்த பொண்ணு கூட குண்டாகாமல் இருக்குமா?
ஏன் உங்க அம்மா உடம்பு வராம இருப்பாங்க? எல்லார் வீட்லயும் உடம்பு இருக்கதான் செய்யும். அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ உடம்பு போட்ட மாதிரி இருக்கு. அப்போ உங்க ஃபேமிலியில போய் இப்படி பேசுவீங்களா? அந்த மாதிரிதான் இருக்கும். ஆனா இவங்க வந்து அந்த மாதிரி எதுவும் கேட்கல.
ம்.
பாடி ஷேமிங் பண்றவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க அதான் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த கொஷின் கேட்டதுக்கு ரொம்ப thanks. ஏன்னா என்னோட ஃபீலிங்ஸ் வந்து வெளியே சொல்ல முடியும்ல.
கண்டிப்பா உங்க ஃபேமிலியில ஒருத்தவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட போய் நீங்க வந்து என்னை பேசுற மாதிரி பேசுங்க. என்னைய மட்டும் இல்ல, நிறைய பேர் ஒல்லியா இருந்தாலுமே உங்களை கேவலமா பேசுறீங்க.
ஃபிட்டாக கேட்குறாங்க எல்லாருமே. எல்லாருக்கும் வந்து ஃபிட்டாக வேணும்.
ஃபிட்டா இருந்தா வச்சுக்கோவேன், அவங்கள வேற பேர் சொல்லி கூப்பிடுறீங்க. என்னதான் பேசுறது சொல்லுங்க. ஃபிட்டா இருந்தாலும் அவங்கள வேற பேர் சொல்லி சொல்றீங்க, குண்டா இருந்தா வேற பேர் சொல்லி சொல்றீங்க, ஒல்லியா இருந்தாலும் சொல்றீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கணும்? நீங்க தான் இருக்கிறதுல உலக அழகின்னு நினைப்பீங்க.
நான்
அப்ப அதனாலதான் பேசுவீங்க வந்து. இல்லைங்க, என்னமோ பண்ணிட்டு போட்டு அவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, நம்ம அதை கண்டுக்காம போயிட்டே இருக்கணும். இப்ப நான்லாம் அப்படிதான், எது பேசினாலும் கண்டுக்கிறது இல்லை.
புருஷன் பேசினா மட்டும்தான் அடிப்பா.
என் புருஷன் அந்த மாதிரிலாம் பேச மாட்டான், உங்களை மாதிரிலாம் பேச மாட்டான். நெக்ஸ்ட் டைம் சாரு எப்ப குட் நியூஸ் வரும்? குட்டி சாருக்காக வெயிட்டிங். எல்லாரும் நிறைய பேர் கமெண்ட் கேட்டிருந்தாங்க. இது ஃபுல்லாவே நீங்க வந்து எப்போ வருவாங்க, பேபி எப்போ வரும், அந்த பிளான் சொல்லுங்க அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ வந்து இன்னும் கொஞ்சம்
நாங்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்ட அந்த 2 வருஷம் டைம் முடிஞ்சிச்சு.
ஆமா, எல்லார்ட்டையும் நாங்கள் 2 வருஷம் டைம் கேட்டிருந்தோம். அது இந்த 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த ஏப்ரல் வந்தா 2 வருஷம் முடிஞ்சிச்சு.
2 வருஷம்
3வது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது எங்களுக்கு கல்யாணம் ஆகி.
முடிஞ்சிச்சு. ஆனால் இந்த 2 வருஷத்துல நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி சாதிச்சு நின்றுவோன்னு ஒரு நம்பிக்கையில் எல்லாருக்கிட்டையும் 2 வருஷம் டைம் கேட்டோம். ஆனால் 2 வருஷத்தில் கண்டிப்பாக எதுவுமே பெருசாக அச்சீவ்மெண்ட் பண்ண முடியல. எல்லாமே சின்ன சின்ன அச்சீவ்மெண்ட் தான், பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண முடியல.
பெருசா எதுவும் இல்லை. எனக்கு பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்னு ஒண்ணு ஒன்று பார்த்தீங்கன்னா இடம் வாங்கினது மட்டும்தான். இந்த கார் வாங்கினதெல்லாம் அச்சீவ்மெண்ட்டே இல்லை சீரியஸா.
அது செகண்ட்ஸ்க்காக இருந்தனால அது பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் இல்லை.
செகண்ட்ஸ் கார் எங்களுக்கு இடம் வாங்கிட்டோம். அந்த 2 வருஷத்துல பரவாயில்ல, இடமாவது வாங்கி போட்டோம். வீடு கட்டிடுவோம்லாம் பிளான் பண்ணோம், ஆனா ஒண்ணும் முடியல. ஏன்னா அவ்வளோ கஷ்டம். என்ன சொல்றது, இடம் ஏதோ எப்படி சொல்றது, சாப்பாடு எல்லாம்
சரி அதை விடுங்க, அதெல்லாம் வாங்கியாச்சு. அதை அவன் கேட்ட கேள்வி ப்ரெக்னென்சி எப்போ, குழந்தை குட்டிச்சாரு எப்போ, அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
எனக்கு மாதிரி பயமா இருக்கு. எனக்கு எப்படி சொல்றது, எனக்கு இது பிசிக்கலா ஓகே, மென்டலி நான் இன்னும் வந்து ரெடி ஆகல. அதுதான் விஷயம். என்ன சொல்றது, எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு.
பயம்.
பயம், அந்த எப்படி சொல்றது, அந்த ஐயோ அந்த லைஃப்ப நினைச்சாலே எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. சில பேர் மறுஜென்மம் மறுஜென்மம்னு வாங்கல,
அதாவது சாரு கிட்ட அதை சொல்கிறவங்க எல்லாருமே ஐயோ நரக வலி மரண வலி இப்படிலாம் சொல்லுவோன்னே அவளுக்கு அந்த பயம் வந்துருச்சு.
சில பேர் நான் பயப்படுவேன்னு தெரிஞ்சுட்டு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, உள்ள போவேன் குழந்தை பிறந்து வந்துடுவேன், உள்ள போவேன்.
அவ்வளோதான். யார் துர்காக்காவா?
மோஸ்ட் துர்காக்கா தான் மோஸ்ட்லி என்கிட்ட கேட்டே இருப்பாங்க. இப்ப எல்லாம் திட்டவே ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ துர்காக்காவாக இருக்கட்டும், சுமதி அக்காவாக இருக்கட்டும்,
எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க லைஃப்ல அப்படின்ற மாதிரிதான் பேசுறாங்க. ஆனா இன்னும் எனக்கு தைரியம் வேணும்ல. இப்ப இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ ஓகே தான், அஸ்வினே வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனா எனக்கு ஓகேன்னு தோணணும்ல, எனக்கு பயமா இருக்கு. அந்த எப்படி சொல்றது, அவங்க சில பேர் வாமிட் பண்ணுவாங்க, அப்படியே தலையெல்லாம் சுத்துவாங்க, இதெல்லாம் கொஞ்சம் பயம் எனக்கு. ஸோ அதனாலேயே ஓகே ஓகேங்கிற மாதிரி இருக்கு. ஒரு சைடு வந்து கொஞ்சம் யோசிக்கிறேன், ரொம்ப யோசிக்கிறேன் நான்.
அவங்க யோசிச்சு முடிச்சுட்டு ஒரு நல்ல நாளாக டைம் சொல்லுவாங்க, அப்போ வந்து ரிவீல் பண்ணிக்கலாம். சரியாம்மா? சரி சார்.
பார்ப்போம்.
ம்.
அப்புறம் வந்து சாரு எப்படி இவ்வளோ பிரைட்டா இருக்காங்க வினோதினின்னு ஒருத்தவங்க கேட்குறாங்க. எல்லாருமே மோஸ்ட்லி கேட்டிருந்தீங்க என்ன, உங்க ஸ்கின்னுக்கு நீங்க என்ன யூஸ் பண்றீங்க, ரொம்ப பிரைட்டா இருக்கு, உங்க ஏன் எவ்வளோ வெள்ளையாயிட்டீங்க இடையில அப்படி இப்படின்னாங்க. என்ன சொல்றது, எனக்கே பயமா இருக்கு என் ஃபேஸை பார்க்கும்போது. காலைல ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு என் மூஞ்சி பார்ப்போம்னா ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும்.
வெள்ளை வெள்ளைன்னு இருப்பா, ரத்தம் இல்லாதவங்க மாதிரி இருப்பா.
நான் அஸ்வின்ட்ட சொல்லுவேன், ஃபீல் பண்ணுவேன், என்னடா இவ்வளோ ஒயிட்டா இருக்கேன் இவ்வளோ. ஆனா பிளட் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு எனக்கு, கரெக்டான பாயிண்ட் தான் அந்த மாதிரி இருக்கு.
பிளட் இல்லாமல் இருக்கவங்களுக்கு ஒயிட்டாக இருக்கும்ல, அந்த அளவுக்கு ஒயிட்டாக இருப்பா.
ஆனா பிளட் எல்லாம் எனக்கு கரெக்டான லெவல் தான். ஃபர்ஸ்ட் கம்மியா இருந்துச்சு, இப்போ நல்லா பிரைட் இதா இருக்கு, கரெக்டா இருக்கு.
ஆனால் க்ரீமெல்லாம் எதுவும் போட்டு அதான் எதுவும் போட்டுலாம் வரல.
எதுவுமே நான் போடுறது இல்ல.
குயின் செக்ஷன் எடுப்போம், அவ்வளோதான். அதுவும் இப்போ தான் எடுப்போம்.
குயின்ஸ் எடுப்பேன், அதுவுமே 4-5 மாசம் கழிச்சு இப்பதான் எடுத்து வந்தேன். எனக்கு இந்த 4-5 மாசமும் ரொம்ப பிரைட்டா தான் இருக்கு. இது உடம்பு சரியில்லாதப்ப லைட்டா கலர் கம்மியான என்னன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்காட்டி ஃபேஸ் பிரைட்டா கூட இருக்கலாம்.
அப்போ ஏன் மூஞ்சி ஏன் டல்லாக இருக்கு? சரி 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 சரி.
நீ கஷ்டப்படுற சாமி, அதனால
ஆஹா.
தெரியல நான் என்ன பிரைட்டா இருக்கு. நான் எதுவுமே யூஸ் பண்றது இல்லை இப்போதைக்கு. ஆனா என்ன, இந்த எப்பவுமே மாய்ஸ்சரைசர் சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுவேன். அது வந்து எப்பவுமே, அது எங்க போனாலும் சும்மா வீட்டுல இருந்தாலும் குளிச்சுட்டு வந்தோடனே ஃபர்ஸ்ட் எடுத்தது மாய்ஸ்சரைசர் போட்டு அடுத்த வேலையை பார்ப்பேன்.
ம் ஆமாம்.
அதுக்கப்புறம் வீட்டுல என்ன வேலை இருக்கோ அதை பார்த்துட்டு அப்புறம் லாஸ்டா தான் மேக்கப் பண்ணுவேன். என் மாய்ஸ்சரைசர் சன்ஸ்கிரீன் மெயினா போடுவேன்.
அடுத்த கேள்வியா?
நெக்ஸ்ட் வந்து நைட்டு வந்து மஞ்சள் தேய்ப்பேன். மஞ்சள்
அதுவும் எப்பயாச்சும் மூஞ்சில பிம்பிள்ஸை பார்த்தா மட்டும் தேய்ப்பாங்க.
பிம்பிள்ஸ் ஒரு பிம்பிள்ஸோ ரெண்டு பார்த்துட்டேன்னா மஞ்சள் தேய்ச்சிருவேன் நைட்டு. அடுத்தது சாரு பல்லு வந்து அழகா இருக்கு, ஸ்மைல் ஆல்சோ சாகித்யா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. என் பல்ல போய் அழகுங்கிறீங்க பாருங்க, ஜூமிங்ல பாருங்க. ஓகே, என் பல்லு வந்து ஃபர்ஸ்ட் எனக்கே பிடிக்காது. எப்படி தெரியுமா, என்னது இந்த அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா உள்ள ஒரு பல்லு வெளியே ஒரு பல்லு இப்படிதான் இருக்கு என் பல்லு. ஸோ இடையில அப்படியே பல்லெல்லாம் உளுந்து மாறிடுச்சு. இப்போ கொஞ்சம் பாக்குற மாதிரி இருக்கு, நான் பரவாயில்ல. அடுத்து சாரு ஓவரா சீன் போடுற உன்னோட திமிரு பேச்சு, உங்களோட திமிரு பேச்சு, உங்களோட பிக் ஃபேனா இருந்தேன், ஆனா இப்போ உங்களை பிடிக்கல, ஐ ஹேட் டிசி அப்படிங்கிறவங்க.
ஃபேக் ஐடி தானே? ஃபேக் ஐடிலேருந்து வந்திருக்கோம்.
ஃபேக் ஐடி தான் கண்டிப்பா.
அதான் அதான் நான் இல்லை, ஃபேக் ஐடிலேருந்து தான்.
ஏன்னா மெசேஜில் பிரசன்ட் கிழிச்சு விட்டுருப்பேன்ல. சாரு ஓவர் சீன் போடுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட்லாம் எனக்கு சீன் போடவே தெரியாதுங்க. சீன்னா என்னன்னு கூட தெரியாது. ஏன்னா என்னை பார்த்து சொல்லுவாங்க, என்னடி சீன் நான் தலையில பின்ட்டு வந்திருக்கேன் அப்படின்னுவாங்க. எனக்கு சீன் போடுறதுனால என்னன்னு தெரியாதுங்க. ஆனா இப்ப நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போய் ஒவ்வொரு இடம் மாறும்போது இப்ப கரெக்டா சீன் போற சுச்சுவேஷன் வந்துருது சில இடத்துல. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க பேசுறீங்க, அந்த அளவுக்கு நீங்க பேசும்போது நான் இப்படிதான் அப்படின்னு காட்டுறது அவன் பேசுவேன் பாருங்க, அதுதான் உங்களுக்கு சீனா தெரியுது.
சீன் போடல இல்லை, உண்மையிலே அதுதான் சீனு. சீன் போடலன்னா தப்பு இல்லை சாமி.
தப்பு இல்ல.
எல்லாமே சீன் போட்டால் தானே கெத்து. ஏன்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒரு இன்ஃப்ளூயன்சராகவும் சரி,
இப்ப நம்ம கார் வாங்கும் போதே சீன் ரொம்ப சீன் போடுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இடம் வாங்கும் சீன் போடுறீங்க, இதெல்லாம் வாங்கி இந்த சீன் கூட இல்லைன்னா எப்படி?
அதே தான்.
அதே மாதிரிதான் ரொம்ப திமிரா பேசுறீங்க. நீங்க பேசுற அளவுக்கு தான். ஏன்னா நான் அந்த அளவுக்கு வந்து நிறைய திமிரா பேசுறீங்க அப்படின்னா அப்ப அந்த அளவுக்கு அந்த சுச்சுவேஷனை கடந்து வந்திருக்கேன்.
எவ்வளோ ஹார்டான சுச்சுவேஷன் கடந்து வந்தால் நான் இப்படி திமிரா பேசுவேன்.
நம்மகிட்ட சிரித்து பேசுகிறவங்ககிட்ட சிரித்து பேசலாம், திமிரா பேசுகிறவங்ககிட்ட திமிரா பேசலாம். ஸோ தப்பு இல்லை சாமி,
நாங்கள் யாரும் எல்லாரும் சிரிச்சு பேசும்போது ஒரு நாள் கூட என் ரோட்லயா இருக்கட்டும் சரி, ஃபேமிலியா இருக்கட்டும் சரி, சிரிச்சு பேசி கரெக்டாக இருக்கும்போது நான் திமிரா பேசுனதும் இல்லை, ஓவர் சீன் போட்டதும் இல்லை இது வரைக்கும். என்கிட்ட வந்து எப்படி அவங்க பேசுறாங்களோ அதே மாதிரி தான் நான் பேசுவேன். அவங்க ஏதாவது எனக்கு தப்பா பேசிட்டாங்கன்னா அந்த இடத்துல நான் என் திமிரையும் சீனையும் ஆட்டிடியூட் எல்லாமே காமிப்பேன்.
தப்பு இல்லை.
ஃபர்ஸ்ட் உங்களோட பிக் ஃபேனா இருந்தேன், இப்போ நான் உங்களோட பிக் ஃபேனா இல்லை. ஐ ஹேட். உங்களோட எண்ணம் அப்படி இருக்கு, நீங்க என்னை அவ்வளோதான் புரிஞ்சுக்கிட்டீங்க, அவ்வளோதான். நீங்க அடுத்தவங்க சொல்றதோ இல்லை நீங்க ஏதோ வீடியோல ஏதாவது பார்த்து என்னை புரிஞ்சுக்கிறீங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. எப்பவும் மாறாம இருக்கிற என்னை பிடிக்கும் அப்படின்றவங்க மட்டும் தான் என்னோட உண்மையான சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோட உறவுகள் எல்லாரும். அவ்வளோதான். இது தவிர நான் அதை பேசல. அடுத்தது, லைஃப்ல கஷ்டம் வரும்போது உங்களை பார்ப்பேன், ஹாப்பி ஆயிரும், my queen நீங்க, கால் மீ ஸ்ரீ குட்டி அப்படிங்கிறவங்க. ஓகே, thank you. இந்த மாதிரி வார்த்தைகள் அவ்வளோ சீக்கிரம் கேட்க முடியாது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கேட்க முடியாது.
உங்களுக்கு கஷ்டம் இருக்கும்போது என் ஃபேஸை பார்த்தா நீங்க வந்து ஹாப்பி ஆயிருவீங்க அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பெரிய வார்த்தை.
நானும் சாரு, நானும் நானும் நானும்
நீ இவன் வந்து எப்படின்னா
மூஞ்ச பார்த்தா தாண்டி எனக்கு கஷ்டம் வருது.
சில டைம் சொல்லுவான், என்னது
ஓ, எங்கேயாவது பார்த்தனாலே பயமாக இருக்கு. நீ திடீர்னு என்னை பார்த்துட்ட அப்படின்னா எனக்கு ஏதோ பயம்
இவனை பார்த்தாலே சாரு என் ஃபேஸுக்கு மட்டும் தான் நீ வில்லி மாதிரி தெரியுதடி அப்படின்வான்.
நார்மலாக தான் இருக்கும். திடீர்னு என்னை பார்ப்பாளா, பார்த்தாலே உள்ளுக்குள்ளே பயம் வந்துடும். இன்னைக்கு என்ன பண்ண போகிறாளோ அப்படி பயம் வந்துடும்.
ஸோ வந்து எப்படி சொல்றது, இதெல்லாம் கேட்க அதிகமா ரேர் இந்த கொஷின்ஸ் எல்லாம். எனக்கு வந்து எப்படி தெரியுமா, எங்க அப்பா அம்மா வேணா பேசியிருப்பாங்க இந்த மாதிரி. என்னன்னா பிள்ளைங்களுக்காக தான் நான் இருக்கேன், என்ன கஷ்டம் வந்தாலும் என் பிள்ளைங்களை பார்த்தா அந்த கஷ்டம்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி எங்க அப்பா எங்க அம்மா பேசுனதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். எங்க அப்பா அம்மா அதான் சொல்றேன், அதான் அது சின்ன பிள்ளையா இருக்கும் மோஸ்ட்லி பேசுவாங்க, பெரியவங்களாவும் பேசுவாங்கன்னு தெரியல.
எல்லா அப்பா அம்மாவும் பேசுவாங்க.
ஆனா எங்க அப்பா அம்மா பேசுனாங்க.
ம்,
ஸோ அதெல்லாம் கேட்டிருக்கேன். உங்க என்ன கஷ்டம் வந்தாலும் உன் ஃபேஸை பார்த்தா மாறிடும் அப்படின்னு அஸ்வினுமே சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன் 2-3 டைம்.
சொல்லியிருக்கேன். சில டைம் தான் மூஞ்ச பார்த்தா எனக்கு பயமாக இருக்கும், என் ஃபேஸ் மாறிடும்.
நிறைய டைம் வந்து அவன் கஷ்டமா இருக்கும்போது கூட நான் இப்படி கார்ல தான் உட்காந்துட்டு இருந்தேன், என்னை பார்த்துட்டே வருவான். அது எதுக்குன்னு எனக்கு தெரியல, ஆனா அவன் பார்த்துட்டே வருவான். ஸோ அதெல்லாம் நானே நினைச்சுப்பேன், ஒரு வேளை உனக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கும், என் ஃபேஸை பார்த்தா எல்லாம் மறந்துருக்கும் அப்படின்னு நானா நினைச்சுப்பேன்.
ம்,
இல்ல நீ ஏதோ சிரிக்கிறது வேற மாதிரி இருக்கு எனக்கு.
இல்லை சாமி, இல்லை சாமி,
ஓகே, ரொம்ப பேசிட்டனோ. ஓகே, இதை வந்து இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இன்னும் இருக்கு கொஷின்ஸ், இன்னும் பாதி இருக்கு, முக்கியமான கொஷின்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோல நான் சொல்றேன். ஏன்னா ரொம்ப டியூரேஷன் அதிகமா இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கையில்.
பாய்.
பாய்.